வரதட்சணை வேணும் அப்படின்னு சொல்லி கொடுமைப்படுத்தப்பட்டதாகவும் அதனால் அவர்கள் தாக்கியதாகவும் சில செய்திகள் வந்தது. நம்ம மேல பார்த்த செய்தியும் அதை ஒட்டிய செய்தி தான். ஆனா உண்மை நிலவரம் அது கிடையாது. ஊட்டியில் இருக்கக்கூடிய நம்ம சோர்ஸை வச்சு நம்ம விசாரிச்சு பார்க்கும் பொழுது நம்மையே மிகைக்க வைக்கக்கூடிய அளவுக்கு பல விஷயங்களை குறிப்பிடுறாங்க. முக்தாருக்கு ஏற்கனவே இந்த போதை பழக்கம் அதிகமா இருக்கிறதுனால இந்த நபர், இவர் பேர் வந்து காலித், கவுன்சிலிங் கொடுக்கறதுக்காக அடிக்கடி இவர் வந்து வீட்டுக்கு வந்திருக்கிறார். வீட்டுக்கு வந்தவர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக நாம வந்து பாலின சமத்துவம் பேசுறோம், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளுக்கு எதிராக குரல் கொடுக்கிறோம், பெண்ணுரிமையை பேசுறோம், தொடர்ச்சியாக நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். ஆனா அப்படி பேசினாலும் பெண்கள் மீது நடத்தப்படக்கூடிய வன்முறைகள் இன்ற அளவுக்கும் குறையவில்லை. சரி, குறையதான் செய்யல, நடக்கிற விஷயமாவது அந்த அதே ரேஷியோல இருக்கான்னு பார்த்தா நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல நமக்கு வந்து பயத்தையும் வேதனையும் கொடுக்கிறது. சரி, என்ன நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது இரண்டு நாட்களாக இந்த செய்தி பல ஊடகங்கள்ல வந்துட்டு இருந்தது. என்னன்னா, வரதட்சணை கொடுமையால் பெண் கொலை, காஃபியில் க கலக்க சயனைடு வாங்கி கொடுத்தவர் கைது. அதாவது ஒரு பெண்ணை வந்து கொலை செஞ்சிருக்கிறாங்க, கொலை செய்ய சயனைடு வாங்கி கொடுத்து கொலை செஞ்சிருக்கிறாங்க இப்படிங்கிற ஒரு செய்தி வந்தது. இந்த செய்தி ஊட்டியில இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவத்துக்கு பின்னாடி என்ன நடந்திருக்குன்னு சொல்லி நம்ம ஊட்டியில் இருக்கக்கூடிய நம்ம சோர்ஸை வச்சு நம்ம விசாரிச்சு பார்க்கும் பொழுது நம்மையே மிகைக்க வைக்கக்கூடிய அளவுக்கு பல விஷயங்களை குறிப்பிடுறாங்க. ஏன்னா ஒரு கொலை நடந்திருக்கு, அடிச்சுட்டாங்க, இறந்துட்டாங்கன்ற மாதிரி போகாம அந்த மாதிரி கொண்டு போயிருக்காங்க. பட் ஆனால் உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறது இன்னும் நம்மளை வந்து இந்த சமூகத்தை எந்த அளவுக்கு அந்த விஷயம் கரப்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஏற்கனவே பெண்கள் வெளியே போகக்கூடிய பெண்களுக்கு வந்து போற இடத்துல அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அங்க இருக்கக்கூடியவர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு, பாலியல் வன்கொடுமைகள் இருக்கு. நம்ம சமீபத்தில் பார்த்தோம் கொல்கத்தா டாக்டருடைய விவகாரம், தமிழ்நாட்டிலே ரெண்டு மூணு சம்பவங்களை நம்ம பார்த்துட்டோம். இப்படி தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரக்கூடிய சமயத்துல குடும்பங்களுக்குள்ளும் வன்முறை இருக்கு. அந்த வன்முறையினுடைய இறுதி கட்டமாக உயிர் பலி கொடுக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு போயிருக்கு அப்படின்னா இது நிச்சயமாக இந்த கட்டமைப்பு, இந்த சூழல் மாற்றப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். சரி, என்ன நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இவங்க வந்து ஆஷிகா பர்வீன், இவர் வந்து இம்ரான், இரண்டு பேருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல திருமணம் நடக்குது. திருமணம் நடந்த பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க ஒரு ரெண்டு வயசுல அவங்களுக்கு குழந்தை இருக்காங்க, நல்லபடியாக தான் போயிருக்கு. இவங்க ரெண்டு பேருமே காதல் திருமணம் செய்து கொண்டதாக சம்பந்தப்பட்டு அங்க இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடியவங்க சொல்றாங்க. இந்த காதல் திருமணம் அந்த வீட்டினுடைய, அதாவது இவருடைய அம்மா இருக்காங்க இல்லையா, இவங்க அம்மா வந்து யாஸ்மின், அந்த யாஸ்மின் அவர்களுக்கு இந்த காதல் திருமணம் பிடிக்கல, ஆரம்பத்திலிருந்தே பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்காங்கன்ற மாதிரியும் அங்க வந்து நமக்கு தகவல் கொடுக்குறாங்க. ஒரு கட்டத்துல என்ன ஆகுது அப்படின்னா, இந்த திருமணம் நட நடத்தும் பொழுது அந்த இந்த பெண்ணனுடைய தாயார் வந்து பல, அவங்க வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க தான்.
ஊட்டியில் இருக்கக்கூடிய பொட்டானிக்கல் கார்டனுக்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த ஒரு பிளாட்ஃபார்ம்ல தான் கடை வச்சிருக்கிறாங்க. பல ஆண்டுகளாக கடை வச்சு அங்கே வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வியாபாரத்தின் மூலமாக கிடைக்கப்பெற்ற பணத்தை வைத்தும் இன்னும் கடன் வாங்கியும் கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்ச ரூபாய் அளவுக்கு இவங்க இந்த மணமகனுக்கு தேவையான சீர்வரிசை, அவருக்கு தேவையான கா பைக்கு எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. நல்லபடியா ஒரு தன்னுடைய சக்திக்கு மீறி இந்த திருமணத்தை நடத்தியிருக்கிறாங்க இந்த பெண்ணினுடைய தாயார். ஆனா மறுபடியும் வரதட்சணை வேணும் அப்படின்னு சொல்லி கொடுமைப்படுத்தப்பட்டதாகவும் அதனால் அவர்கள் தாக்கியதாகவும் சில செய்திகள் வந்தது. நம்ம மேல பார்த்த செய்தியும் அதை ஒட்டிய செய்தி தான். ஆனா உண்மை நிலவரம் அது கிடையாது அப்படிங்கிறது தான் இங்க ஆச்சரியமூட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. சரி, இந்த மணமகனை பொறுத்த அளவுக்கு அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்டை பார்த்தோம்னா நீலகிரி மாவட்டம் அந்த ஊட்டி பக்கத்துல கூடிய காந்தல் பென்னட் மார்க்கெட் அந்த பகுதியில தான் வந்து இருக்கிறாங்க. அவருடைய தந்தை, அதாவது இந்த சம்பந்தப்பட்ட இம்ரானுடைய தந்தை பேர் ஜவஹருல்லா. இவர் வந்து ஆரம்பத்தில் பேக்கரி கடை வச்சிருந்ததாகவும் பிறகு வந்து அவர் ஆட்டோ டிரைவராக இருந்ததாகவும் சொல்லப்படுது. இப்போ ஆட்டோ டிரைவராக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மனைவி யாஸ்மின், அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, முக்தார், இம்ரான், ரெண்டு பசங்க. இந்த ரெண்டு பசங்களை இம்ரான் தான் வந்து அந்த பெண்ணை திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. இப்படி ஒரு நல்ல ஒரு அமைப்பாக தான் அந்த திருமண வாழ்க்கை போயிருக்கு. ஆரம்ப கட்டத்திலேருந்து அந்த அங்க அம்மாவுக்கு மட்டும், அந்த மாமியாருக்கு மட்டும் இந்த பெண்ணை வந்து பிடிக்கல. ஏன்னா திரு காதல் திருமணம் செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி காலங்காலமா வந்து எதிர்ப்பாங்க இல்லையா, நம்ம குடும்பத்துக்கு ஒரு கௌரவம் இருக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அந்த மாமியாரும் தொடர்ச்சியாக அவர்களுக்கு வந்து பல ரீதி பல வகையில தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்க. இறுதியாக அவங்க வந்து வரதட்சணை கேட்பதாகவும் இவங்க மேல புகார்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனா இன்னைக்கு நிலவரப்படி வரக்கூடிய செய்திகளை வைத்து பார்க்கும் பொழுது இன்னும் இதுல கூடுதலா என்ன விஷயம் குறிப்பிடுறாங்க அப்படின்னா, இந்த முக்தார் அப்படிங்கிறவர் இவர் தான் அவருடைய இரண்டாவது மகன் முக்தார். இந்த முக்தாருக்கு என்ன பழக்கம்னா, அதிகமாக இவர் வந்து இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையானதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையான முக்தாரை சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அதாவது அந்த அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புல இந்த முஸ்லீம் முன்னேற்ற கழகம்ன்ற மாதிரி சொல்றாங்க, அந்த அமைப்பினுடைய காலித் அப்படிங்கிறவர் வந்து முக்தாருக்கு ஏற்கனவே இந்த போதை பழக்கம் அதிகமா இருக்கிறதுனால இந்த நபர், இவர் பேர் வந்து காலித், இவர் ஒரு இஸ்லாமிய அமைப்புல முஸ்லீம் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு அமைப்புல இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அந்த அமைப்புல இருந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கவுன்சிலிங் கொடுக்கறதுக்காக அடிக்கடி இவர் வந்து வீட்டுக்கு வந்திருக்கிறார். வீட்டுக்கு வந்தவர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, இந்த யாஸ்மினா இருக்காங்க இல்லையா மாமியார், இந்த யாஸ்மினுக்கும் இவருக்கும் கள்ள உறவு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதனுடைய பல பல கட்ட விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக நடக்குது. இவங்க சந்திக்கிறாங்க, பல போக்குவரத்து சம்பவங்கள்லாம் நடக்குது. இது அவருடைய கணவருக்கும் தெரியல, அவருடைய மகனுக்கும் தெரியல, முக்தாருக்கும் இது வந்து தெரியல. ஆனால் அந்த மருமகளுக்கு இந்த சம்பவம் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க. இவர் வந்து இயல்பாகவே இவர் ஒரு பிளேபாய் டைப் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. இவருடைய இருக்கக்கூடிய அமைப்பிலேயே இவர் கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணி, நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இருந்தீங்கன்னா அமைப்பு விட்டு வெளியே துரத்திடுவோன்ற மாதிரிலாம் கடுமை எச்சரிக்கை கொடுத்தும் தொடர்ச்சியாக யாஸ்மினோடு தொடர்புல இருந்திருக்கிறார். யாஸ்மினோடு மட்டுமல்லாமல் அங்க இருக்கக்கூடிய ஒரு மருத்துவருடைய மனைவியோடும் தொடர்புல இருந்திருக்கிறாங்க.
இப்ப வேற ஒரு குடும்பத்துக்கு வீட்லயும் அவர் வந்து அடிக்கடி வந்துட்டு போறதாக அங்க இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து சொல்றாங்க. இவர் மேல தொடர் குற்றச்சாட்டுகள் இருந்துகிட்டு இருக்கு. இந்த விவகாரம் அந்த பெண்ணுக்கு, அவங்களுடைய மருமகளுக்கு தெரிஞ்சதுனாலதான் இன்னைக்கு வந்து இந்த இந்த உயிர் பலியே வந்து எடுக்கப்பட்டிருக்குன்ற மாதிரி சொல்லப்படுகிறது. ஆரம்பத்துல அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இருபது லட்சம் கேட்டு வரதட்சணை கொடுமை அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகளும் வந்தது, அப்படிதான் சொல்லப்பட்டது. இந்த சம்பவம் நடக்கிற டைம்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த மாமியார் வந்து டிவி பார்த்துட்டு இருந்திருக்காங்க. வீட்டில் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி உங்க பொண்ணு உடம்பு முடியல வந்து பாருங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த வீட்டில் இருக்க அந்த பெண்ணுடைய அம்மாவும் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஆஷிகாவுடைய அம்மாவும் வந்து பார்க்கும்பொழுது அந்த பெண் வந்து ஒரு மாதிரி மூர்ச்சாகி கிடக்குறாங்க, பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்கிறாங்க. உடனே என்னன்னா, அது ஒன்றும் இல்லை, சாதாரண பிரச்சனையாக இருக்குன்ற மாதிரி அந்த அம்மா கையை கட்டி டிவி பார்த்துட்டு இருந்திருக்காங்க அவங்க மாமியார். இவங்க அம்மா பதறி போய் ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போய் சேர்க்கும்பொழுது உடனே என்ன சொல்லிட்டாங்கன்னா, விஷம் குடிச்சு தற்கொலை பண்றதுக்கு முயற்சி பண்ணிட்டாங்கன்ற மாதிரி மாமியார் வந்து அப்படியே அந்த விஷயத்த மாத்துறாங்க. சரி, அது என்ன அப்படின்னு நம்ம விசாரிச்சு பார்க்கணும்னு சொல்லி பெண்ணுடைய வீட்டாரில் சொல்லும் பொழுது, இல்லை அதெல்லாம் நாங்கள் தரமாட்டோம், பாடியை நாங்கள் தரமாட்டோம், நாங்களே தான் வச்சுப்போம் அப்படின்னு சொல்லி மாமியார் தரப்புல சொல்றாங்க. நமக்கு அங்கதான் சந்தேகம் வருது, ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, இந்த கள்ள ஒரு விவகாரம் ஏற்கனவே இந்த மருமகளுக்கு தெரிந்ததுனால அந்த மருமகளை சொல்ல சொல்லக்கூடிய அளவுக்கு பல பிரச்சனைகளை கொடுத்து அவர்களை அடித்து, இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல கூட அந்த பெண்ணுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல மூன்று நெஞ்செலும்பு உடைக்கப்பட்டிருக்கிறது, விழா எலும்பு உடைக்கப்பட்டிருக்கு, தலையுடைய பின்புறத்துல வந்து பிளட் கிளாட் ஆயிருக்குன்னு சொல்லி உடம்புல பல இடங்கள்ல ரத்தக்கட்டு ஏற்பட்டு இருக்கு. அப்படி ஏற்பட்டிருக்குன்னா கண்டிப்பா அது வந்து இவங்க மாமியாரால மட்டும் அதை செஞ்சிருக்க மாட்டாங்க, கூட யாரோ ஒருத்தவங்க அதை செஞ்சிருக்கிறாங்கன்ற மாதிரியான விஷயங்களும் பேசப்பட்டது. சரி, அதை தொடர்ந்து விசாரணை நடத்தும் பொழுதுதான் கைது செய்யப்பட்டுட்டாங்க. இந்த சம்பவம் நடந்து எழுபது நாளுக்கு மேல ஆயிடுச்சு. எழுபது நாளுக்கு மேல ஆகி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மாசத்தை நெருங்கிடுச்சு. அப்பவே கேஸ் கொடுக்கப்பட்டது. ஏன் இன்னும் காவல்துறை அந்த சம்பந்தப்பட்ட நபரை கைது செய்யப்படலை அப்படிங்கிற கேள்வியும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த விவகாரம் வந்து இந்த மருமகளுக்கு தெரிந்தது பின்னால இவங்க என்ன செய்யணும், அடிச்சு உதைக்கிறாங்க, பல கொடுமைகளை அவங்க மேல கட்டவிழ்க்கப்படுகிறது. இதற்கு உடந்தையாக இருந்திருக்கிறார் இந்த காலேஜ் என்பவன். இவருக்கு என்ன மரியாதை வேண்டிய, இந்த காலேஜ் என்றவன் என்ன செஞ்சிருக்கான்னா இதுக்கு உடந்தையா இருந்திருக்கான். உடந்தையா இருந்தது மட்டும் இல்லாம என்ன கூடுதலா செஞ்சிருக்கான் அப்படின்னா, இது வந்து நம்ம அடிச்சு செத்ததா கணக்கு காட்டக்கூடாது, ஏன்னா அப்படிதான் நமக்கு தான் பிரச்சனை அப்படிங்கிறதுனால விஷத்தை வாங்கி கொடுத்து, அது விஷம்ன்றது கூட இந்த சைனடு தங்கத்துல அதை மிக்ஸ் பண்ணி அதனுடைய கெமிக்கல் ரியாக்டர்ல பண்ணக்கூடிய ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு பொருள் அது. அந்த சைனடை சாப்பிட்டா உடனே அவங்க இறந்துருவாங்க. அந்த சைனோட சைனடை வந்து கலந்து கொடுத்துருப்பதாக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வந்திருக்கு. இந்த விஷயத்த அவங்க அம்மா அந்த பொண்ணு முடியலன்னு சொல்லி வீட்டுல கிடந்தாங்க இல்லையா, அந்த டைம்லயே பார்த்து அவங்க வாய்க்கிட்டெல்லாம் போய் அவங்க பார்க்கும் பொழுது அவங்களுக்கே ஒரு மாதிரி ஒரு ஒரு வேற விதமான ஒரு வாசனை வந்திருக்கு. அதுல அவங்க வந்து சந்தேகம் அடைஞ்சு இந்த இந்த விஷயத்த வந்து தீவிரமா விசாரிக்கணும்னு சொல்லி இவர்கள் மீது வழக்கு கொடுத்திருக்கிறாங்க. இந்த காலித் என்பவன் வந்து இப்ப தலைமறைவாக இருக்கிறான். இவருக்கு யார் சைனட் சப்ளை பண்ணாரோ அவர் வந்து காவல்துறையிட்ட மாட்டிக்கிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் இவரும் பிடிப பிடிபடுவார். இன்னும் இவர் என்னென்ன லீலைகள்லாம் செஞ்சிருக்காருன்ற விஷயமும் வெளிவரும். இப்படிதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதாவது வரதட்சணை கொடுமை அப்படிங்கிற ஒரு பேனரை வச்சு பின்னாடி ஒரு கள்ள உறவு, அந்த கள்ள உறவை தெரிந்து கொண்ட மருமகள், அந்த மருமகளுக்கு எதிராக நடத்தப்படக்கூடிய வன்முறை, அந்த வன்முறையில அந்த மருமகள் பலியாக இருக்கிறார். இதுதான் இந்த சம்பவத்துல நடந்திருக்கு.
தொடர்ச்சியாக தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்திய அளவுல இந்த மாதிரியான குடும்ப வன்முறை சம்பவங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. எல்லா சம்பவங்களுக்கும் ஒரு எக்ஸாம்பிளா தான் இந்த சம்பவம் நம்ம பார்க்கப்படு பார்க்க முடிகிறது. நம்ம ஆரம்பத்தில் சொன்னது போல பெண்ணுரிமையை பேசுறோம், பெண் சமத்துவத்தை பேசுறோம், குடும்ப வன்முறைகள்ல இருக்கக்கூடிய இவ்வளவு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இன்னைக்கு வரைக்குமே பெரிய அளவு நம்மளால பேச முடியல. ஏன் பேச முடியல அப்படிங்கிற காரணத்தையும் நம்ம இங்க தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா பொதுவாகவே குடும்ப கட்டமைப்பு என்பது இந்த மானத்தோடும் ரோஷத்தோடும் அது ரொம்ப பின்னி பிணைந்து செயல்படக்கூடிய ஒரு கட்டமைப்பு. அந்த கட்டமைப்புல இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னாலே வெளியே சொல்றதுக்கே பலரும் வந்து பயப்படுவாங்க. நாலு பேர் என்ன பேசுவாங்களோ, ஆஹ் பக்கத்து வீட்டுக்கு தெரிஞ்சா என்ன செய்வாங்க, நம்ம சொந்தக்காரங்க தெரிஞ்சா என்ன செய்வாங்களோன்னு சொல்லி அந்த யோசிக்கக்கூடியனுடைய இறுதி விளைவு தான் இன்னைக்கு ஒரு உயிரை வந்து நம்ம பலி கொடுத்துருக்குறாங்க அந்த குடும்பத்தார்கள். ஒரு பிரச்சனை நடக்குது, வன்முறை நடக்குது அப்படின்னா சம்பந்தப்பட்ட இப்ப இவங்க வந்து ஜமாத்துக்கிட்ட பேசுறாங்க, இல்ல ஜமாத்துக்கிட்ட பேசியிருக்கலாம், காவல்துறையிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கலாம், சரி காவல்துறை எடுக்கலையா எஸ்பி ஆஃபீஸுக்கு கொண்டு போயிருக்கலாம், இல்ல அமைப்புகள் மூலமாக இயக்கங்கள் மூலமாக இந்த பிரச்சனையை கொண்டு போயிருக்கலாம். அப்படி எதுவுமே கொண்டு போகாம மூடி மறைச்சு கிட்டத்தட்ட ரெண்டரை மாசத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம். இதுல காவல்துறையும் மிகப்பெரிய அளவுல அசட்டுத்தனமாகவும் ரொம்ப சுணக்கம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். காவலர்களும் இந்த மாதிரி விவகாரங்களை உடனே கையாள வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம பதிவு செய்து கொள்வோம். பாதிக்கப்பட்டவர்கள் இந்த மாதிரி விஷயங்களை வெளியே சொல்லாத வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே தான் இருக்குமே தவிர இதுக்கு ஒரு தீர்வே கிடைக்காது. பாதிக்கப்பட்டவர்கள் இந்த விவகார இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க தாமாக முன் வந்து இந்த விஷயத்த சொல்லணும். மானத்துக்கு பயந்து ஊருக்கு என்ன பேசுவோம், சொந்தக்காரங்க என்ன பேசுவாங்க, நீங்க பாத்தீங்கன்னா நாளைக்கு ஏதோ ஒரு அந்த குடும்பத்தில் நடந்த உயிர் பலி நாளைக்கு நம்ம குடும்பத்தில் நடக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் இங்கு பதிவு செய்து கொள்வோம். விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய விழிப்புணர்வு ஏற்பட வேண்டிய ஒரு சூழலுக்கு நாம வந்திருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்க வேணும். நன்றி.